வணக்கம் நண்பர்களே, ஒரே ஒரு விடயம் தெளிவுபடுத்த ஒருவற்ற மனதை நான் புண்படுத்துகிற எண்ணம் கூட இல்லை. நிச்சயமாக அரசியலை பற்றி கதைத்தால் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பிடியாது, ஏன் அந்த அரசியல் சப்போர்ட்டருக்கும் பிடிக்காத பிடிக்காதுன்றதுக்காக கதைக்காம இருக்க முடியாது. அதாவது தமிழ்நாட்டு தமிழர்கள் அதாவது அரசியல் தலைவர்களை திரையில தேடுவார்கள். ஈழத் தமிழராகிய நாங்கள் அது இப்பதான் கொஞ்சம் காலமா நாங்கள் டிக்டாக் ஃபேஸ்புக்கில் தேடுறோம், அவ்வளவுதான். ஸோ அப்படி கொத்த அப்படி கொத்த அரசியல்வாதிகளால் ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. அதாவது தரையில அதாவது திரையிலையும் சரி டிக்டாக்லையும் சரி ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கு ஒரு தலைவர் உருவானார். அவர் டிக்டாக் இல்லா காலத்தில் உருவானார். அந்த அவர் உருவாகி அவர் ஒரு தலைவனாக இருந்தார் மொத்த தமிழனுக்கு. அதாவது நீங்க அவரை எங்க எங்க கொண்டே விட்டாலும் அவருக்கு ஆதரவு இருந்துச்சு. அவர் மட்டக்களப்பில் நின்றாலும் அவரை ஆதரவு இருக்கும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் நின்றாலும் ஆதரவு இருக்கும். வடக்கோ கிழக்கோ அல்ல முஸ்லீம் ஏரியாவோ எங்கே நின்றாலும் அவருக்கு ஆதரவுன்றது இருந்துச்சு. ஸோ அப்படி கொத்த ஆதரவு இப்போ எந்த தலைவனுக்கு இருக்கு? ஸோ சுருக்கி சொல்ல போனால் இவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனை பண்ணினாலும் இந்த சுசிக்குலன்றதும் பின்னால் வந்து போட்டோ வச்சுக்கணும் இருக்கு தலைவர்கிட்ட போட்டோ. ஸோ அப்போ அதுலேருந்து நீங்கள் யோசிக்கணும், அந்த மனுஷன்ல யாரோ ஒரு மரியாதை எல்லாரும் வச்சிருக்க வேண்டியது. ஸோ அந்த மரியாதை உங்களில் ஒருவருக்கு கூட இல்லை. ஏன்? நீங்கள் செய்கிற செயற்பாடுகள் அப்படி. நீங்கள் பெரிய பெரிய கொள்ளைகளை அடித்து விட்டு இப்போ ஒதுங்கி நிற்கிறீர்கள். சிலர் சிலர் வந்து அரசியலுக்கு ஈடுபடுற இல்லை. ஸோ அப்படி ஈடுபட்டால் கூட அது அதால் அதனால நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு பெருசாக வெட்டி கழிக்க போகிறோம் இல்லை. ஏன் உங்களில் ஒருவன் மாறி போய் நின்று பாருங்க, உங்களுக்கு ஆதரவே இருக்காது. நீங்கள் ஒரு ஆள் மட்டக்களப்பு போங்க, மட்டக்களப்பு இருக்கிற இங்கே வந்து வேற யாழ்ப்பாணம் ஆதரவே இல்லை. ஆனால் எங்கண்ட ஒரு தலைவன் எங்கே நின்றாலும் ஆதரவு. ஸோ அப்படி ஒரு தலைவன் தான் இனி இனி காலங்களில் எங்களுக்கு தேவை. அப்படி தலைவன் எப்படி உருவாக்குறது என்றால் தமிழ் ஈழ தமிழ் மக்களுக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு வருத்தம், பெரிய ஒரு வருத்தம். அது இல்லை, எனக்கும் ஒரு எனக்கும் ஒரு ஆள் எனக்கும் வருத்தம் தான் அதே இது. ஸோ அப்படி ஒரு தலைவன் இருந்தால் அதாவது யுத்தம் எல்லாம் செய்கிற இல்லை நீ ஐயோ ஐயோ அந்த அதாவது அப்படி ஒரு தலைவன் அரசியல் தலைவனாக இருக்கணும். அப்படி ஒரு தலைவனை கண்டெடுங்க ஈழத்தமிழர்களை. அப்படி ஒரு தலைவன் மொத்த தமிழர்களுக்கும், அதாவது மொத்தமா அது மட்டக்களப்போ மன்னாரோ யாழ்ப்பாணமோ அல்லாட்டி எந்த சாவச்சேரியோ எந்த இடம் உண்டாலும் அவன் தான் ஒருவன் உலகத்தில் மொத்த இலங்கையில வாழ்ற தமிழனுக்கு. அப்படி ஒருவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இனி நாங்களும் உரிமையோட பல விஷயங்கள் பேச முடியும். ஏன்னா இப்ப இப்ப அங்க வந்து சண்டை பிடிக்கிற டைம் இல்லை, இப்ப பேசுற டைம். ஆனா இப்ப பேசுறதுக்கு ஒரு கையிலையும் பலம் இல்லை. ஒரு ஆள்கிட்ட பேச விட்டா கத்ராம்பாவி, இன்னொருட்ட பலம் இல்லை, இன்னொரு அந்த பக்கம் போற இல்லை. அப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை விட மெல்ல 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 இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரும் ஜெயிலுக்கு போற மாதிரியும் எனக்கு ஒரு ஒரு இது தோன்றுது. ஏன்னால் அவர்கள் இந்த செயற்பாடுகள் இப்போ இப்போ அரசாங்கம் செய்கிற விஷயங்கள் எல்லாம் சிறந்த விஷயங்கள், அதில் மாற்றுக்கிறது இல்லை. இவ்வளவு ஊழல் செய்தார்கள் எல்லாரும் மெல்ல மெல்ல பிடிச்சு கொண்டு போறாங்க. ஸோ இனி எங்களுக்கு கதைக்கிறதுக்கு ஒற்றுமையா இருந்து ஒரு ஒன்று கூடி இவ்வளவு வாக்கு பெற்ற நீங்கள் கதைக்கணும் என்ற அளவுக்கு இருந்தால் தான் உலக நாடு.